இன்றைய பிரதான செய்திகளாக, விளையாட்டுப் போட்டியில் பங்கு பற்றிய மாணவர்களின் வாகன பேரணியில் பிக்கப் வாகனம் ஒன்று கவிழ்ந்ததில் இரு மாணவர்கள் பலியாகியுள்ளனர். அத்துடன் 9 பேர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இருவர் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணம் மிருசுவில் பகுதியில் நேற்று கொலை செய்யப்பட்ட தந்தையொருவரின் மகன்கள் இருவர் கொலை சந்தேக நபர்களாக அடையாளம் காணப்பட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இறக்குமதி செய்யப்படும் 4 அத்தியாவசிய பொருட்களுக்கான விலைகள் இன்று முதல் குறைக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பான மேலதிக விவரங்களையும் செய்திகளில் பார்க்கலாம். அதே போன்று மற்றொரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் பல்வேறு விதமான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் எதிர்வரும் 25ஆம் தேதி தேர்தலை நடத்த முடியும் எனவும் அதற்கான நீதி 10ஆம் தேதிக்கு முன்னர் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் தேர்தலுக்கான நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்ய முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் நிமால் புஞ்சிகேவா இன்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுடன் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான செய்தியும் இங்கு எதிர்பார்க்கலாம். அத்தியாவசிய பொருட்களுக்கான விலை குறைப்பு தொடர்பானதாகும். இன்றைய நாளிலும் டொலரின் பெறுமதி வீழ்ச்சியை சந்தித்துள்ள நிலையில் இறக்குமதி செய்யப்படும் 3 அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மொத்த விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய கோதுமை மா, வெள்ளை சீனி மற்றும் பருப்பு ஆகியவற்றின் மொத்த விலைகள் குறைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் 230 ரூபாவாக விற்கப்பட்டு வந்த கோதுமை மா கிலோ ஒன்றின் விலை 210 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ள அதேவேளை 220 ரூபாவாக இருந்த வெள்ளை சீனி ஒரு கிலோ 200 ரூபாவாகவும் 340 ரூபாவாக விற்கப்பட்டு வந்த பருப்பு கிலோ ஒன்றின் விலை 310 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது என அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் நிஹால் செனிவரத்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை பால்மா கிலோ ஒன்றுக்கான விலையும் 200 ரூபாய் வரை குறைக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. இதேவேளை இன்று இடம்பெற்ற மற்றொரு முக்கிய செய்தியாக, விபத்து சம்பவம் ஒன்றில் 2 மாணவர்களின் உயிர் பறிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி மேலும் பல மாணவர்களும் ஆபத்தான நிலையில் உள்ளதாக அறிய கிடைக்கின்றது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, பதுளை விளையாட்டு மைதானத்துக்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பாடசாலை மாணவர்கள் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் 9 மாணவர்கள் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். பதுளையில் உள்ள 2 பாடசாலைகளுக்கு இடையிலான கிரிக்கெட் தொடரை முன்னிட்டு இடம்பெற்ற வாகன பேரணியில் சென்ற கேப் வாகனம் ஒன்றை விபத்துக்குள்ளாகியுள்ளது. கேப் வாகனம் தூணொன்றில் மோதி குடைசாய்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் 19 வயதான 2 மாணவர்களே உயிரிழந்துள்ளனர். காயமடைந்த மாணவர்கள் பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் 2 பேர் கவலைக்கிடமான நிலையில் உள்ளதாக போலீசார் மேலும் குறிப்பிட்டனர். இதேவேளை மற்றொரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக தேர்தல்கள் ஆணைக்குழு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை கூட உள்ளதாக அதன் தலைவர் நிமால் புஞ்சிகேவா தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இன்று கூடிய தேர்தல் ஆணைக்குழுவின் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கியமான தீர்மானங்களாக, எதிர்வரும் 10ஆம் தேதிக்கு முன்னர் தேர்தலுக்கு தேவையான நிதி கிடைக்கப்பெறுமாயின் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்கெடுப்பை எதிர்வரும் 25ஆம் தேதிக்கு முன்னர் நடத்துவதற்கான சாத்தியம் உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். ஏப்ரல் 25க்கு முன்னர் தபால் மூல வாக்கெடுப்பை நடத்த வேண்டுமாயின் எதிர்வரும் 10ஆம் தேதி அளவில் தபால் வாக்குச்சீட்டுகளை அரசு அச்சகத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ள ஆணைக்குழுவின் தலைவர், உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் 25ஆம் தேதி நடத்த முடியாது என்பது குறித்து இதுவரை தீர்மானம் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் குறிப்பிட்டார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தினத்தை மாற்றி அமைப்பது தொடர்பில் எதிர்வரும் 10ஆம் தேதிக்கு பின்னர் தீர்மானிக்கப்படும் எனவும் குறிப்பிட்ட தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் நிமால் புஞ்சிகேவா உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனுடன் கலந்துரையாடல் ஒன்றை கோரியுள்ள போதிலும் அதற்கான தினம் இதுவரை வழங்கப்படவில்லை எனவும் குறிப்பிட்டார். மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சூத்திரதாரிகள் இருவர் யாழ் மிருசுவில் போலீசாரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் மேலும் ஒருவர் தப்பித்திருந்த நிலையில் போலீசார் அவரையும் தற்போது கைது செய்துள்ளனர். குறித்த கொலையுடன் தொடர்புபட்டதாக கூறப்படும் கைது செய்யப்பட்ட மூவரில் இருவர் கொலை செய்யப்பட்டவரின் மகன்கள் ஆவர். மற்றொருவர் மேற்படி இருவரின் நண்பர் ஆவார். குறித்த கொலை சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, நேற்று அதிகாலை 5:30 மணி அளவில் யாழ் மிருசுவில் பகுதியில் 43 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை கொலை செய்யப்பட்ட நபரின் மகன்கள் இருவரில் மூத்த மகன் கையில் வெட்டுக்காயத்துடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். உடனே சந்தேகமடைந்த போலீசார் கையில் எவ்வாறு வெட்டுக்காயம் ஏற்பட்டது என விசாரித்துள்ளனர். அதற்கு குறித்த இளைஞர் நேற்று நள்ளிரவு தந்தை இருக்கும் இடத்தை காண்பிக்குமாறு தன்னை 3 நபர்கள் அச்சுறுத்தி அழைத்துச் சென்றதாகவும், பின்னர் தந்தை இருக்கும் குடிலை நெருங்கியதும் அவர்கள் தன்னை வாளால் வெட்டியதாகவும், அப்போது அவரிடமிருந்து தான் தப்பியோடியதாகவும் போலீசிடம் தெரிவித்துள்ளார். குறித்த பதிலை போலீசாரை மேலும் சந்தேகமடைய செய்துள்ளது. இதனால் வெட்டுக்காயத்துக்குள்ளான இளைஞரை விட்டுவிட்டு அவரது தம்பியாரை போலீசார் விசாரித்துள்ளனர். அப்போதுதான் நடந்த உண்மைகள் போலீசாருக்கு தெரிய வந்துள்ளது. அதாவது தந்தை தங்களை துன்புறுத்துவதாக தெரிவித்த குறித்த தம்பியார் அண்ணனுடன் சேர்ந்து தந்தையை கொலை செய்ய திட்டமிட்டதாக தெரிவித்துள்ளார். அதற்காக நேற்று நள்ளிரவு 3 கிலோமீட்டர் வரை நடந்து தந்தை இருக்கும் இடத்தை அடைந்து தூங்கிக் கொண்டிருந்த தந்தையை முதலில் மூத்த மகன் கழுத்தில் கத்தியால் வெட்டியுள்ளார். இந்நிலையில் விழித்தெழுந்த தந்தையை தம்பியாரும் சரமாரியாக வெட்டியுள்ளார். இந்நிலையிலேயே தம்பியாரின் கத்தி மாறி அண்ணனின் கையை வெட்டியுள்ளது. அத்துடன் இவர்களுக்கு உதவியாக அண்ணனின் நண்பர் ஒருவரும் இணைந்தே அவர்களது தந்தையை மூவரும் சரமாரியாக வெட்டி கொன்றுள்ளனர். குறித்த மகன்கள் இருவரின் வயது 18 மற்றும் 19, நண்பரின் வயது 19 என போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் இவர்கள் அம்மம்மாவின் வளர்ப்பில் வளர்ந்தவர்கள் எனவும், தாய் தந்தையை விட்டு 2 வருடங்களுக்கு முன்னர் பிரிந்து சென்றதாகவும், வேறொரு திருமணம் செய்து வாழ்வதாகவும் போலீசாரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையிலேயே மகன்கள் இருவர் மற்றும் அவர்களுடன் இருந்த நண்பர் என மூவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர்.